அனைவருக்கும் வணக்கம். நாம் குலதெய்வம் கோவிலுக்கு போகும்போது கண்டிப்பாக இந்த ஒரு பொருளை வாங்கி கொடுங்க, கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனையெல்லாம் தீரும் அப்படின்னு சொல்கிறாங்க. பொதுவாகவே நம்ம குலதெய்வ கோவிலுக்கு போகும்போது நம்மளுடைய கையால் இந்த பொருளை கொடுக்கறது ரொம்ப நல்லதுன்னு சொல்கிறாங்க. உங்கள் வீட்டில் மங்கள காரியமோ சுபகாரியங்கள் எல்லாமே எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல் நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. நமக்கு பொதுவாக ஒரு கஷ்டம் வருதுன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம வீட்டில் ஒரு சுபகாரியம் நடக்கிறதுக்காக முயற்சி செய்கிறோம், ஆனால் அந்த காரியம் நடக்க மாட்டேங்குது. அதே போல் கல்யாணம் இது மாதிரி நடந்தாலும் கூட குழந்தை பிறக்கிறதுல ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்கிறது, திடீர்னு அந்த வீட்டில் ஒரு சண்டை வர்றது, கடன் பிரச்சனை அதிகமாக இருக்கிறது, அதே போல் ஒவ்வொருத்தங்களுக்கு ஒருத்தங்க நம்ம மனக்குறை வச்சுக்கிறது, அது மட்டும் இல்லாமல் திடீர்னு ஒரு விபத்து நடக்கிறது, நோய்வாய்ப்படுறது, இந்த மாதிரி கஷ்டங்கள்லாம் ஏன் வருது அப்படின்னு பார்க்கும்போது முதல்ல நீங்கள் குலதெய்வ கோவிலுக்கு போய் வழிபாடு செய்யுங்க அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அப்படி குலதெய்வ கோவிலுக்கு போய் நாம் வழிபாடு செய்ய செய்யும்போது இந்த ஒரு விஷயத்தை கண்டிப்பாக மேற்கொள்ளுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அது என்ன அப்படிங்கிறது தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை பார்க்கும்போது நீங்கள் குலதெய்வ கோவிலுக்கு அடிக்கடி போவீங்களா? உங்களுடைய குலதெய்வத்தினுடைய பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. ஒரு சிலருக்கு குலதெய்வமே தெரியல அப்படின்னு சொல்லுவாங்க. அவர்களும் கூட நான் ஏழுமலையான வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னா குலதெய்வத்தை வழிபட்டதற்கான பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. சரி, மேலும் குலதெய்வ கோவிலுக்கு நீங்கள் போய் ரொம்ப வருடம் ஆகுது அப்படின்னு வருத்தப்படுறீங்களா? உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகளை சந்திச்சுட்டு இருக்கீங்களா? இந்த பிரச்சனையில இருந்து என்னால் விடுபடுறதுக்கான வழியை கண்டுபிடிக்க முடியலன்னு வருத்தப்பட்டுட்டு இருக்கீங்களா? இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்கும். மேலும் கருணை கடலே கந்தா போற்றி என்ற வாசகத்தை கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். குலதெய்வ கோவிலுக்கு அப்படின்னு பார்க்கும்போது நாம் குலத்தை காக்கக்கூடிய தெய்வத்தை தான் குலதெய்வம் அப்படின்னு சொல்கிறோங்க. இந்த குலதெய்வ வழிபாட்டை ஒரு வீட்டில் இருக்கிறவங்க கட்டாயமாக நம்ம மறக்கவே கூடாதுங்க. ஏன் அப்படின்னா நாம் எந்த கடவுளுடைய வழிபாடை செய்யலை அப்படின்னா கூட பரவாயில்ல, குலதெய்வத்தை மறக்காமல் வழிபாடு செஞ்சால் மட்டும்தான் நம்மளுடைய குலம் காக்கப்படுறதுக்கான எல்லா அருளும் நமக்கு கிடைக்கும். உங்களுடைய வீட்டில் சுபகாரிய நிகழ்ச்சிக்கு தடை இருக்குது, நல்ல காரியத்தை நடத்த முடியல, பிள்ளைகளுக்கு திருமணம் நடத்த முடியல, குழந்தை பாக்கியம் இல்லை, குழந்தை பிறந்தா அது ஏதாவது ஒரு குறையோடு பிரச்சனையோடு இருக்குது அப்படின்னாலாம் நீங்கள் வருத்தப்பட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்கள் வீட்டில் குலதெய்வம் எந்த குலதெய்வமாக இருந்தாலும் சரி, நான் இப்போ சொல்லக்கூடிய இந்த சின்ன சின்ன பரிகாரங்களும் சின்ன சின்ன விஷயங்களை நீங்கள் பார்த்துட்டு வந்தீங்க அப்படின்னாலே, செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னாலே அது எல்லாம் நீக்க முடியும்.
சுபகாரிய தடை நீங்க குலதெய்வத்திற்கு வ வழங்க வேண்டிய ஒரு தானம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாம் எல்லோரும் பணம் கொடுத்து மலிவாக வாங்கக்கூடிய பொருள் தாங்க வெல்லம். அதாவது அதை உங்களோட உங்களால் முடிந்த அளவுக்கு வாங்கி குலதெய்வ கோவிலுக்கு வெல்லத்தை உங்களுடைய கையால் தானம் செய்கிறது ரொம்ப சிறப்புங்க. ஆக மொத்தமாக இந்த வெல்லம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குலதெய்வத்துக்கு பிரசாதம் செய்ய பயன்படுத்த வேண்டும். குறைந்த அளவு ஒரு கிலோ வெல்லமாவது வாங்கிட்டு போய் நாம் கொடுக்கலாம். இது வந்து ரொம்ப நல்லதுங்க. இந்த இதை நீங்கள் அடுத்த தவிர இப்போ குலதெய்வ கோவிலுக்கு போகிறீங்க அப்படின்னா இது மாதிரி வாங்கிட்டு போய் கொடுங்க. எப்போதெல்லாம் குலதெய்வ கோவிலுக்கு போகிறீங்களோ அப்போதெல்லாம் வீட்டில் இருந்து வெல்லத்தை வாங்கி எடுத்துகிட்டு போங்க. கண்டிப்பாக அது சிறக்குங்க. குலதெய்வ கோவிலில் இருக்கக்கூடிய இடத்திற்கு சென்று கடைக்கு சென்று வெல்லம் வாங்கக்கூடாதுங்க. அதாவது குலதெய்வ கோவிலுக்கு செல்வதற்கு முன்னாடியே கடையில் இருந்து வெல்லத்தை வாங்கி வீட்டில் வைக்க வேண்டும். அதையும் நினைவில் வச்சுக்கிறது நல்லது. முடிதா மாதம் மாதம் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய ஒருவர் மட்டும் குலதெய்வ கோவிலுக்கு சென்று இந்த வெல்லத்தை தானம் செய்து வரலாம். உங்களுடைய வீட்டில் எந்த தடையும் இருக்காது. உங்களுடைய வீட்டில் நடக்கக்கூடிய எல்லா விஷயங்களுமே வெள்ளம் போல இனிப்பாக நடந்து முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை நீங்கள் இனிமே முயற்சி செய்து பாருங்கள். அதே போல் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு ஏதாவது தீராத கடன் சுமை இருக்குது அப்படின்னாலும், தீராத உடல் உபாதை இருக்குது என்றாலும், கரைக்க முடியாத கட்டியாக இருக்கிறது அப்படிங்கிற பட்சத்தில் கூட இந்த பரிகாரத்தை நீங்கள் முயற்சி செய்து பார்க்கலாம். உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாமே தண்ணீரில் கரைந்து இந்த வெள்ளம் போல கரைந்து போக வேண்டும் அப்படின்னு நினச்சிட்டு இந்த வெள்ளத்தை கொண்டு போய் குலதெய்வ கோவிலில் வேண்டி அந்த சாமி முன்னாடி கொடு வேண்டி கொடுக்கலாம். இதே போல் நீங்கள் உங்கள் குலதெய்வ கோவிலில் Kulam இருந்தது அப்படின்னா அந்த குளத்தில் உங்களுடைய கையாலேயே ஒரு கட்டி வெல்லத்தை போட்டு கரைச்சி விடுங்க. கஷ்டமாக இருந்தாலும் சரி, உடல் உபாதையாக இருந்தாலும் சரி, ஒரு சில நாட்களுக்குள்ள உங்களை விட்டு அந்த கஷ்டமெல்லாம் கரைந்து போய்விடும். கவலையே வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதோடு சில பேர் சொல்லுவாங்க, குலதெய்வ கோவிலுக்கு செல்லக்கூடிய சூழ்நிலையே ஏற்படலை அப்படின்னு. அதாவது அவங்க என்னதான் முயற்சி செஞ்சாலும் அந்த கோவிலுக்கு மட்டும் போகிறதுக்கான சந்தர்ப்பம் அமையாது. குலதெய்வ கோவிலுக்கு செல்ல வேண்டும் அப்படின்னு என்றாலே ஏதாவது ஒரு தடை அவங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். இப்படி இருக்கிறவங்களுக்கு குலதெய்வ கோவிலுக்கு செல்ல சீக்கிரமாக வழி பிறக்க நாம் இது போன்ற பரிகாரங்களை மேற்கொள்ளலாங்க. அதில் மேலும் ஒன்று என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மஞ்சள் துணியை எடுத்துக்கோங்க. வெள்ளை துணியை மஞ்சளில் நனைத்து நிழலிலே உலர வைத்து மஞ்சள் மஞ்சள் துணையாக இருக்கட்டும் அப்படின்னு வேண்டி அதில் சில்லறை காசுகளை ஒவ்வொரு ஒவ்வொரு கைப்பிடி அளவு வைக்கலாங்க. நம்ம வீட்டில் இருக்கிறவங்க ஒவ்வொருவருடைய கையிலும் ஒரு பிடி சில்லறை காசை எடுத்து இந்த மஞ்சள் துணியில் வைக்கும்போது குலதெய்வ கோவிலுக்கு சீக்கிரம் வர வேண்டும் அப்படின்னு வேண்டிக்கோங்க. நீங்கள் நெடுநாளாக குலதெய்வ கோவிலுக்கு போகணும் போகணும்னு நினச்சிட்டே இருப்பீங்க. ஆனால் அது உங்களால் முடியல அப்படின்னு வருத்தப்படுறீங்களா? இனிமேல் இந்த மாதிரி செய்யுங்க. ஒரு மஞ்சள் துணியில், அதாவது வெள்ளை துணியில் மஞ்சளை போட்டு நம்ம எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா ஒரு கைப்பிடி அளவுக்கு ஒரு கைப்பிடி அளவுக்கு நாம் வந்து ஒரு சில்லறை காசை பிடிக்கலாம். அந்த முடிச்சை நல்லா கட்டி பூஜை அறையில் வச்சுடுங்க. குலதெய்வ கோவிலுக்கு வரும்போது இந்த காணிக்கையை குலதெய்வ கோவிலில் செலுத்தி விடுவதா வேண்டிக்கோங்க. சீக்கிரமாக குலதெய்வ கோவிலுக்கு செல்ல வேண்டிய நேரம் காலம் தானாக உங்களுக்கு கைக்கூடி வரும் அப்படின்னு சொல்லலாம். அப்போது மறக்காமல் இந்த மஞ்சள் துணி நாணயம் முடிச்ச கொண்டு போய் குலதெய்வம் உண்டியல்ல சேர்த்துடுங்க. நல்லதே நடக்கும் அப்படின்னு மனதார வேண்டிக் கொண்டு இதை மட்டும் செஞ்சுட்டு வாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு இனிமேல் வரக்கூடிய காலகட்டத்தில் எல்லாமே நல்லதாகவே நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். குறிப்பிட்டு குலதெய்வம் கோவிலுக்கு செல்லக்கூடிய ஒரு தடை உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னா இந்த மாதிரியான ஒரு பரிகாரங்களை செய்யலாம். இது மட்டும் இல்லாமல் தெய்வங்கள் ரொம்பவே வலிமையான தெய்வம் இந்த குலதெய்வம் தாங்க. இந்த குலதெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய முன்னோர்களை தெய்வமாக மாற்றிவிட புண்ணிய ஆத்மா அப்படின்னு சொல்லலாம். இந்த புனித ஆத்மாக்கள் தங்களுடைய குலத்தினை சார்ந்தவர்களை கண்ணும் கருத்துமா பேணி காக்கக்கூடிய வல்லமை படைத்ததாக இருக்குமா. எனவே தான் அந்த தெய்வங்கள் குலதெய்வங்கள் அப்படின்னு சிறப்போடு அழைக்கப்படுது. குலதெய்வம் கோவிலுக்கு அடிக்கடி செல்ல முடியாவிட்டாலும் மாதத்துக்கு ஒரு முறை அல்லது வருடத்திற்கு ஒரு முறையாவது கண்டிப்பாக போயிட்டு வர்றது ரொம்பவே நல்லது. குலதெய்வங்கள் பெரும்பாலும் கிராமங்களை ஒட்டியே வழிபா வழிபாட்டு இடங்களை கொண்டிருக்கும். மேலும் குலதெய்வ கோவிலில் பெரிய அளவில் கோபுரங்களை கொண்டிருக்கிறது கிடையாது. ஒரு சிறிய கோயிலாக அல்லது வெட்ட வேலையில் அமைந்திருக்கிறது தான் நம்ம குலதெய்வம் அப்படின்னு சொல்கிறோம். இதை தவிர மேலும் ஒரு சின்ன பரிகாரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குடும்பத்தோடு குலதெய்வ கோவிலுக்கு சென்று குல குலதெய்வ வழிபாடு செய்து முடிச்சுட்டு அந்த கோவிலில் இருந்து ஒரு கைப்பிடி மண்ணை எடுத்துட்டு வாங்க. குடும்ப தலைவனுடைய கையால் ஒரு கைப்பிடி மண், குடும்ப தலைவியினுடைய கையால் ஒரு கைப்பிடி மண், இரண்டையும் சேர்த்து ஒரு மஞ்சள் நிற துணியில் வைத்து முடிந்து கொள்ளுங்க. இதை வீட்டிற்கு கொண்டு வாங்க. சுத்தபத்தமாக பூஜை அறையில் வச்சிடுங்க. இதில் சிறிதளவு மஞ்சத்தூளை மட்டும் கலந்து கொள்ளுங்க. ஒரு செம்பு தகட்டில் உங்களுடைய குலதெய்வத்தினுடைய பெயரை எழுதி அந்த சின்ன செம்பு தகட்டை இந்த மண்ணோடு வைத்து மஞ்சள் துணியிலேயே முடிச்சு போட்டு கட்டி வீட்டில் பத்திரமா ஒரு இடத்துல வச்சுடுங்க. யார் கைக்கும் படாமல் இந்த மண் உங்களுடைய வீட்டிலேயே இருக்கட்டும். கொஞ்சம் உயரமாக வீட்டுக்கு உள்ள பக்கத்தில் ஆணி அடித்து அதில் இதை மாட்டி வச்சா கூட போதும். தினமும் விளக்கு ஏற்றும் போது ஊதுவத்தியை இந்த முடிச்சுக்கும் கா காண்பித்து விடுங்க. அவ்வளவுதான். வருடத்திற்கு ஒரு முறை குலதெய்வ கோவிலுக்கு செல்லும் போது புதிய மண்ணை எடுத்துட்டு வரலாம். பழைய மண்ணை உங்களுடைய வீட்டிற்கு உள்ளே ஏதாவது ஒரு பாங்கான இடத்துல கொட்டிடுங்க. அதே போல் இப்படி குலதெய்வ கோவிலில் இருந்து எடுக்கப்பட்ட மண்ணில் குலதெய்வமே குடியிருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. உங்களுடைய முன்னோர்கள் காலடி தடம் பட்ட மண் அது. இனி உங்களுடைய அடுத்த அடுத்த சந்ததியினர் செல்லக்கூடிய இடம்தான் அது. அப்படிப்பட்ட பொக்கிஷமான அந்த ஒரு கைப்பிடி மண் உங்களுடைய வீட்டில் இருப்பது அந்த குலதெய்வமே உங்கள் வீட்டில் வாசம் செய்வதாகவும் அர்த்தம் அப்படின்னு சொல்கிறாங்க.
இது மட்டும் இல்லாமல் தீர்க்க முடியாத துன்பம் வந்துடுச்சு, குலதெய்வத்தை சென்று தரிசனம் செய்ய முடியாத சூழ்நிலை, அந்த முடிச்சை பிரித்து அதில் இருக்கக்கூடிய மண்ணை கொஞ்சமாக எடுத்து நெற்றியில் இட்டு கொண்டு குலதெய்வத்தை மனதார அழைத்தாலே கஷ்டங்கள் எல்லாமே கண்ணுக்கு தெரியாமல் தொலைந்து போகும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த ஒரு சின்ன பரிகாரம் தான் இது. நம்பிக்கை இருக்கிறவங்க இது மாதிரி செய்யுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு பலன் கிடைக்கும். என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் குலதெய்வ வழிபாடு பற்றியும் குலதெய்வ கோவிலில் இருந்து நாம் எடுக்கக்கூடிய அந்த மண்ணுக்கு எவ்வளவு சக்தி இருக்குது, அதே போல் நாம் ஒரு வெல்லத்தை வாங்கி கொடுக்கறதால என்ன மாதிரியான மாற்றங்களெல்லாம் வாழ்க்கையில் சந்திக்க போகிறோங்கிற எல்லா தகவலையும் தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.